Vaanga Astro அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் பூலோகத்தில் பிறக்கும் போது உங்களுடைய லக்ன புள்ளியானது, உங்களுடைய உயிரோட்டமானது எதனுடைய சாராம்சத்தில் இருந்தது என்று பார்க்கவும். அந்த நேரத்தில் உங்களுடைய லக்ன புள்ளி மண்ணை சார்ந்து உள்ளதா, மண்ணில் மண்ணை சார்ந்து உள்ளதா, மண்ணில் மண்ணை சார்ந்து இருக்கின்ற அந்த உயிர் புள்ளியானது மண்ணை ஆள்கின்ற தகுதி வாய்ந்ததாக இருக்கிறதா என்பதை நாங்கள் காண்பதற்கு ரிஷப லக்னமாக இருக்க வேண்டும். அந்த அதிபதி கன்னியா ராசியில் இருந்திருக்க வேண்டும். அதனுடைய வீட்டு அதிபதி மகர ராசியிலும் இருக்க வேண்டும். இப்படி மூன்று மண் ராசிகள் என்று சொல்லக்கூடிய இந்த மண்ணை ஆளக்கூடிய இடத்தில் இருப்பார்களேயானால் உங்களுடைய வாழ்க்கை இந்த பூலோகத்தில் கோட்டை கொத்தளங்களுடன் முருகனுடைய அனுகிரகத்தால் மிக சிறப்பாக வாழ்ந்து ஜோதி வடிவாக இருப்பதற்கு துணை புரியும். அந்த ஆத்ம சக்தியானது உங்களுக்கு பொன் பொருள் தேடுவதிலும் வீடு வாசல் இவற்றை தேடி ஆதிக்கம் செலுத்துவதிலும் கோட்டை கொத்தங்கள் அமைத்து அதை ராஜ்யம் செய்யக்கூடிய ஆற்றல் பொருந்தியதாகவும் இருக்கும். அப்படி இருக்கு இருப்பதை காண்பதற்கு உங்கள் date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்து அதன் மூலமாக உங்களுடைய உயிரின் ஆதிக்கம் எந்த ராசியில் அமர்ந்துள்ளது, அந்த அதிபதி எங்கே இருக்கின்றார், அதனுடைய நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கின்றார், இப்படி உள்ளூர சென்று ஜோதிட கணிதத்தின் மூலமாக கவனிக்கும்போது எதை சார்ந்து இருக்கிறீர்களோ அதை சார்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவிப்பீர்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். நம் முன்னோர்கள் காட்டிய வழியும் அதுவாகும். உங்களுடைய வாழ்க்கையில் பிற அனுகிரகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் கூட ராஜ்யத்தை ஆளுகின்ற ஆற்றல் உங்களுடைய உயிரோட்டத்திற்கு இருக்க வேண்டும். ஒரே ராசியாக தான் இருக்கும், இல்லை ஒரே நட்சத்திரமாக கூட தான் இருக்கும். அதை மண்ணை ஆளுகின்ற நட்சத்திரமாய் என்று பார்க்க வேண்டும். அந்த நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். இப்படி உங்கள் ஜாதகத்தினுடைய உள் நுட்பங்களை அறிந்து நாங்கள் அதன் மூலமாக உங்களுடைய லக்னத்தை கவனிக்கும்போது லக்னத்தில் உள்ள அந்த ஏழு பாகைக்குள் எது இருக்கு? ரெண்டு பாதச்சாரம் வரும். அந்த ரெண்டு பாதச்சாரம் எந்த வினாடியில் கடந்தது என்று பார்க்கிறோம். அப்பொழுது அந்த வினாடியானது மண் ராசியை சார்ந்து சென்றால் மண்ணை ஆளுவான், காற்று ராசியை சேர்ந்து இருந்தால் காற்றை ஆழ்வான். நல்ல நீர்நிலைகளில் வாழுகின்ற பெரிய கப்பல் நிர்வாகத்தை வாழ்கின்ற அமைப்பை கொண்ட மாலுமிகளும் சரி, அதை கடல் வாழ்ந்து கடல் சார்ந்து வாழ்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி, கடலிலே மிதக்கின்ற அனைத்து நீர் சார்ந்த பொருள்கள் யாவும் நீரின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் ஆழ்வார்கள். அதை நாங்கள் லக்கண புள்ளி என்றும் லக்கணம் அமைந்த உயிர் என்றும் லக்கண உயிர் எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் பார்க்கும்போது ஒரு நாளையில் ஒரு ராசியில் அதன் போகும் வேகத்தை கவனிக்கும்போது அதன் வேகம் எங்கே செல்கிறதென்றால் அதை நுட்பமாக பார்த்து அதனுடைய திசா புத்தி அந்தரம் சூட்சமம் அதிசூட்சமம் என்று நுட்பமாக எடுத்து போகும்போது அது திரேகம் அம்பு வில்லு என்று நாங்கள் கவனிக்கும்பொழுது அது எதற்குள் இருக்கிறது, ரிஷபமா கன்னியா மகரமா, இவை மூன்றும் மண் ராசியை சார்ந்தது. இதை பொறுத்து நாங்கள் உங்களுக்கு கோட்டை கொத்தளங்களோடு சிறப்பாக வாழ்வீர்கள் என்றும் அதை ஆளுகின்ற நேரம் காலம் அதை எப்படி உணர வேண்டும் என்பதையும் சொல்கிறோம். அதில் சற்று மாறுதலாக பெறுவதற்கு காலதாமதமாகிறது என்றால் உங்களை லக்கணம் எப்பொழுது எந்த லக்கணம் என்று பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நாளின் அதிபதியாக இருக்கும். அந்த லக்கணத்தின் அதிபதியே நாளின் அதிபதி, அதன் நட்சத்திர அதிபதி. இப்படி அந்த நட்சத்திர அதிபதியும் இந்த லக்னாதிபதியும் சேர்ந்து நமக்கு ஒரு சம்பவத்தை உருவாக்குகிறது என்றால் அந்த சம்பவத்தை நாம் பல வழிகளில் உணர முடியும். இதை ஆன்மீக வழிகளிலும் உணரலாம். நம்மளுடைய கைகளிலே பல அம்சங்கள் இருக்கிறது. அந்த அம்சத்தின் மூலமாக நம்மளுடைய முன்னோர்கள் கூறியது போல் வம் யம் ரம் லம் ஹம் என்ற உச்சரிப்பின் மூலமாகவும் அதை நாம் ஆள முடியும். நீர், ஆகாயம், நெருப்பு, மண், காற்று என்ற பிரிவின் பஞ்சபூதங்கத்தின் அடிப்படையில் நாம் அதை உணர்ந்து அதன் மூலமாக அட்சரத்தை உச்சாரணம் செய்து கூட நாம் அதை ஆளுவதற்கு தகுதி வாய்ந்தவர்களாக மாறலாம். நம் முன்னோர்கள் காட்டிய வழியில் நாம் மிகவும் சிறப்பாக வாழுவதற்கு பல வழிகள் சொல்லியிருக்கிறார்கள். அதை ஆளுவதற்கு துணை தெய்வ துணை வேண்டும். அதை ஆளுகின்றவன் யாரென்றால் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் செவ்வாவுடைய ஆதிக்கத்தில் இருக்குமேயானால் அந்த செவ்வாவானது எங்கே இருக்க வேண்டும்? மண் ராசிகளில் இருந்து மேலும் மேலும் அதனை நல்ல கிரகங்கள் பார்த்து, குரு போன்ற கிரகங்கள் பார்த்து அதை உற்சாகப்படுத்துவார்கள் என்றால் நீங்கள் கோவில் குளங்கள் கட்டலாம். உங்களுடைய திரிகோணஸ்தானத்தில் நல்ல கிரகம் அமர்ந்திருந்தால், குரு, செவ்வா, சூரியன் போன்ற கிரகங்கள் அமர்ந்திருந்தால் நீங்கள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இந்த பூமியில் சிறப்பாக இருப்பீர்கள். செவ்வா, சூரியன், குரு, சுக்கிரன் போன்ற கிரகங்கள் உங்களுடைய சாராம்சம், சுக்கிரனுடைய சாமரா சாராம்சத்தில், சந்திரனுடைய சாராம்சத்தில், செவ்வாவின் சாராம்சத்தில் இருப்பார்கள் என்றால் பெரிய கோட்டை கொத்தளம் என்று சொல்லக்கூடிய பெரிய மாளிகை அமைக்க முடியும். அந்த மாளிகையில் சிறப்பாக வாழ முடியும். ஒரு பெரிய காடாக இருந்தாலும் சரி, அந்த காட்டை ஒரு நாடாக மாற்றுவதற்குள்ள தகுதிகளை நீங்கள் அடைவீர்கள். அதற்கு உங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தின் நுட்பத்தை கேட்டு அதன் மூலமாக தெளிவாக எப்பொழுது எந்த நேரத்தில் எதன் மூலமாக நாம் அடைவோம் என்று திண்ணமாக நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. காரணம், நல்ல ஜோதிடர்கள்தான் அதுபோல கணித்து தர முடியும். நாங்கள் எல்லாம் ஒரு ஜாதகத்தை இரண்டு நாள்கள் வரையும் வைத்திருப்போம். ஏனென்றால் அதை கணித்து அதை உணர்ந்து அதன் பிறகு நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு தக்கவாறு சரியான பதில் எதுவோ அதை சொல்கின்ற ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பதனால் எங்களிடம் காலதாமதம் என்று எண்ணாமல் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து கேளுங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட உயிரோட்டத்தில் வந்திருக்கிறீர்கள், அந்த உயிரோட்டம் உங்களை எப்படி உயர்த்தும் என்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். Vaanga Astro டிவியை ஆதரியுங்கள், உயருங்கள், வாழுங்கள்.